உலகெங்கும் வாழும் தமிழ் நேர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பயிற்சி பழங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காரணம் என்ன கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு காரணம் என்னென்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புருஷனுக்கு லக்னாதிபதி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முயற்சி செய்கிறீங்க அந்த முயற்சி வெற்றி அடையுது அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக செவ்வாய் பங்கு இருக்கும் ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே முயற்சி பண்ணுறாங்க யாராக முயற்சி பண்ணாதவங்க யாராக இருக்காங்களா கிடையவே கிடையாது எல்லா முயற்சியும் வெற்றியிலவே முடியுதா அப்படின்னு பார்க்கும்போது அது நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்கு அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரே நாயகன் நவகிரகத்தில் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான் அந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு அப்போ அந்த பயிற்சி பலன் தகுந்தால் போல உங்களுடைய முயற்சிகள் இருக்கும் அதே போல அதில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகள் கண்டிப்பாக இந்த செவ்வாய் நாளில் தான் நிர்ணயிக்கப்படுது அப்போ வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைவதற்கு அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் வேலையில் அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களில் அதேமாதிரி ஒரு குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த செவ்வாயின்ற ஒரு கிரகம் மிக மிக முக்கியம் உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணுக்கு உயிரணுக்கள் நல்லா இருக்கணும் அப்போ அதற்கு முக்கிய காரணமாக செவ்வாய் வருகிறார் அதே போல் ஒரு பெண்ணுக்கு அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியாக வெளில வரணும் போது பார்க்கும்போது அங்கேயும் செவ்வாய் முக்கியத்துவம் இருக்கிறார் அதே போல் ஒரு முயற்சி அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலைக்கு போகிறீங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க ஒரு இன்டர்வியூன்னும் போது ஒரு போட்டி இருக்கும் ஒரு பத்து பேர் அட்டன் பண்ணுவாங்க நீங்களும் அட்டன் பண்ணுவீங்க அப்போ அதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்குது அதேப்போ தொழிலில் தொழிலில் ஒரு சிறந்த விற்பனராக இருக்கணும் ஒரு பொருளை நீங்கள் நல்லா மார்க்கெட் பண்ணணும் உங்களால மார்க்கெட் பண்ண முடியுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செவ்வாய் பலமாக தான் உங்களை அந்த பொருளை உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும் ஆஃபீஸில் உயர் பதவி உயர் அந்தஸ்து உயர் பதவி உயர் அந்தஸ்து வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டா நீங்க ஒரு ஆளுமை மிக்க மனிதராக இருக்கணும் அப்போ அங்கேயும் இந்த செவ்வாயோட முக்கியத்துவம் அதிகமாகுது இது மாதிரி எல்லா வகையிலும் வாழ்க்கையில அந்த செவ்வாய் முக்கியமா இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகிறார் அதனால் இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயிற்சி ஆக போகிறார் இந்த பயிற்சி பலன்கள் அடுத்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து இந்த செவ்வாய் பகவான் பலன் கொடுக்க போகிறார் இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே செவ்வாய் தான் அதிபதியே அப்போ அந்த செவ்வாய் அதிபதியாக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு வேகம் ஒரு வாழ்க்கையில் எப்பவுமே இருக்கும் அதே போல் எல்லா விஷயத்திலையும் முதன்மை பெறக்கூடிய முக்கியமான ராசியாக இந்த மேஷராசி என்பது விளங்குவதற்கும் இந்த செவ்வாய் பகவானை காரணமாகிறார் இந்த மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்துல நீச்சம்லேருந்து இருந்து நல்ல பலமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல பயிற்சியாகிறார் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு அந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த மேஷராசி என்பர்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இன்னும் என்னால் ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே தெம்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்குது எத்தனை வாட்டி விழுந்தாலும் எந்திரிக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் நாற்பத்தி இரண்டு நாட்கள் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பலம் காரணம் என்ன கேட்டிங்கன்னா இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களை சொல்லக்கூடிய இடம் அப்போ உங்களுடைய நல்லதுக்கு கெட்டது நடந்த தகுந்தால் போல இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை கொடுக்க போகிறார் முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த ஏழரை சனி காலம் ஆரம்பமானதுனால பார்த்திங்கன்னா வேலையில் கடுமையான பாதிப்புகள் இருந்து சில பேருக்கு வேலை இழப்பு நடந்திருக்கு அந்த வேலை இழப்பு நடந்தவர்கள் அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒரு வருஷமாக ஒரு மினிமம் ஒரு ஆறு மாத காலமாக நிறைய பேருக்கு வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அவங்களெலாம் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில் நான் வந்து நிறைய வேலை தேடிவிட்டேன் எதுவுமே கிடைக்கல நான் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன் இன்டர்வியூ அட்டன் பண்ணி எனக்கு ரிசல்ட் கர்டீஸில் வரல ஹோலில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களுக்குள்ளே அந்த இன்டர்வியூ கிளியராகி நீங்கள் ஒரு வேலைக்கு போவதற்கான வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் போகிறாரு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசி என்பர்களுக்கு ஒரு பட்டங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் ஏன்னா அந்த செவ்வாயுடைய பார்வை இருக்குது முக்கியமான பார்வை செவ்வாய்க்கு வந்து நாலு ஏழு எட்டாம் பார்வை இருக்குது உங்க ராசிக்கு நாலாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கிறார் உங்க ராசிக்கு ஏழாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்க்கிறார் உங்க ராசிக்கு எட்டாம் பார்வையாக பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் இந்த பதினோராம் இடம் சொல்லக்கூடியது அனைத்து விதமான வெற்றிகளை குறிக்கக்கூடிய இடம் அப்ப கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் வேலை வாய்ப்பு உறுதியா உண்டு அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நிறைய பேர் வெளிநாடுக்கான முயற்சிகளை செய்கிறீங்க வெளிநாடு போய் வாழ்க்கையில் எப்படியா ஜெயிச்சணுன்ற ஒரு திறன் படைத்தவர்கள் இந்த மேசராசி என்பவர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்ப்பது மிக மிக பெரிய பலம் அப்போ உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக உண்டு அதற்கான முயற்சி செய்வர்களுக்கு வெற்றி உறுதி வெளிநாட்டிலே சில பேர் இருக்காங்க அங்கேயுமே இருந்துமே பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு கடந்த காலகட்டத்தில் அதனால் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் எப்படி வாழ்க்கையை வாழ்கிறதுன்னு தெரியாமல் யோசிக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி உறுதியாக ஒரு வேலை மாற்றத்தை உறுதியாக கிடைக்கும் அது பார்த்திங்கன்னா நீங்களாக வேலையை விட்டு போயிருக்கலாம் இல்லை ஆஃபீஸில் ஏதாவது தொந்தரவுனால வேலையை விட்டு வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கலாம் இல்லை கம்பெனி வேலையை விட வேண்டிய சூழ்நிலைலாம் இது மாதிரிலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டிலேயும் பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும் உறுதியாக நல்லா சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு இந்த மேஷராசி என்பர்களுக்கு உறுதியாக உண்டு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா தொழில் செய்யக்கூடிய ராசி என்பர்களுக்கு இந்த தொழில் செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப நொந்து போய் நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு முயற்சி இல்லை நிறைய முயற்சிகள் பண்ணுறோம் ஆனாலும் எங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே வருது எதாவது ஒரு வேலை இன்மைக்கு தொடர்ந்துகிட்டே வருது பிஸ்னஸில் பணம் வர மாட்டேங்குது மெயினாக அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது வெளில ஒரு பணம் கேட்டிருக்கேன் அதுவும் வரலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு லாபம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாளில் இருக்குது அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுறீங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சேல்ஸ்க்கு பிளான் பண்ணுறீங்க இல்லை எங்கேயாவது பணம் வர வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா உறுதியாக பணம் வரும் அதன் மூலமாக தொழில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு என்னென்னா வரக்கூடிய பணத்துக்கு செலவும் இருக்குது ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தையும் இந்த செவ்வாய் பகவான் பார்ப்பது வந்து பார்த்திங்கன்னா இந்த செலவையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் இந்த காலகட்டத்தில் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பு அந்த இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அடுத்த செவ்வாய் பயிற்சியில் கண்டிப்பாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் திருப்பி வரதுக்கான வாய்ப்புகளை இந்த செவ்வாய் போகணும் கண்டிப்பா மேஷராசி என்பவர் கொடுப்பார் அதே மாதிரி இந்த எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார் இந்த எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் உண்டு அப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் கேட்குறதுனா எனக்கு ஏதாவது லாட்ரி விடுமா இது நிறைய ஃபோன் வந்துகிட்டே இருக்கு இது மாதிரி அப்ப திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது லாட்ரிலாம் விட வேண்டாம் வர வேண்டிய பணம் வந்தாவே போதும் நிறைய மேஷராசி என்பர்கள் நிறைய இடத்துல பணத்தை கொடுத்து வேல் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க பணம் வரல தரேன் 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 சொல்லி இழுத்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது ஆனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க இல்லை யாரையும் நம்பி கொடுத்துருப்பீங்க அந்த மாதிரி பண வரவுகள் தேவை இருக்குது அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களில் பண வரவுகள் உறுதியாக உண்டு அதற்கான முயற்சிகள் செய்யலாம் ஒரு பேங்க் லோன் போகிறீங்க ஒரு பர்சனல் லோன் போறீங்க ஒரு கார் லோன் போகிறீங்க ஒரு டூ வீலர் லோன் போகிறீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு முக்கியமாக அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் முக்கியமாக பூர்வீக ஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் பயணிக்கும் போது என்னென்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும் அது சம்மந்தமான விஷயங்கள் எதாவது ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு சொத்து விற்பனை சொத்து வாங்குவதற்கான முக்கிய காலகிரகம் இந்த செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தினால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடம் வாங்க போகிறீங்க ஒரு வீடு மாற்ற போகிறீங்க வீடு கட்ட போகிறீங்க இதற்கான வாய்ப்புகள்லாம் செய்ய நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்குது அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கிறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் நோட்டில் எழுதணும் மாதிரி பிடிஎஃப்பில் வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்லான்னு கேட்குறாங்க நோட்லையும் எழுதி தரோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்குது அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது வாஸ்து எப்படி பார்க்கறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்துக் கொடுப்பது முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்றது அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசரணம் சோழி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம் கிடையாது குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் இது நேரடி வகுப்பான்னு நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருக்கப்பறம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்தூ